ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் ஒன்பது. தேனுஷா அப்படி பிரம்மை பிடித்தது போல் எவ்வளவு நேரம் இருந்தாலோ தெரியாது. தேவன்ஷி வந்து பார்த்தபோது வீடு பப்பரப்ப என்று திறந்து கிடக்க சோஃபாவில் ஏதோ ஒரு கோணத்தில் அமர்ந்து எங்கோ வெறித்து கொண்டு இருந்த அக்காவை பார்த்தவளுக்கு கண்கள் கலங்கி விட்டது. அக்கா எப்பவும் இப்படி இருக்க மாட்டாளே என்று தேனு தேனு என்று கூப்பிட அவளுக்கு கேட்கவே இல்லை. என்னடா இது, பொதுவாக இப்படி திடுதுப்புன்னு யாரும் கூப்பிட்டாலே கூப்பிட்டாலோ சத்தம் கேட்டாலோ பதறி எழும் தேனு இன்று எங்கோ பார்த்தபடி இருக்க உண்மையில் தேனுவுக்கு என்னாச்சு என்று வந்து அவள் தோளை தட்ட ஆ என்று அலறியபடி தேனு எழுந்து கொள்ள, அப்பாடி இப்பதான் ஃபார்முக்கு வந்திருக்க என்றவள், என்ன ஆச்சு தேனு, ஏன் இப்படி ஒரு மாதிரி ஏதோ கப்பல் கவிழ்ந்த மாதிரி இருக்க என்று கேட்க, ம் என்னோட சந்தோஷம் என்ற கப்பல் கவிழ்ந்து தான் போச்சு என்றாள். ஏய், இது என்ன பேச்சு என்று தேவன்சி அதட்டினாள். உண்மையில் அந்த நேரம் தேனு வாயில் ஏதோ சனி உட்கார்ந்து விட்டார் போல, அதுதான் அப்படி சொன்னாள். எப்போதும் நம் மனம் சொல்லும் அந்த உள்ளுணர்வு சரியாக இருக்கும். பின்னாளில் அவள் சந்தோஷம் என்றால் என்ன என்று கேட்கும் நிலைக்கு தள்ளப்பட போகிறாள் என்று தெரியாமலே தேனு சொல்லிவிட்டாள். தேவன்சி சமையலறைக்கு சென்று பார்க்க தேனு மதியம் சாப்பிட்ட அடையாளமே இல்லை. எனவே காப்பி போட்டு ரஸ்க்கு ஒரு பாக்கெட் எடுத்து வந்து கொடுத்துவிட்டு, இதோ இந்த ரஸ்கை நினச்சி சாப்பிடு என்று கொடுக்க அவள் அதை அப்படியே வைத்து கொண்டு இருக்க, இப்போ நீ சாப்பிட போறியா இல்லையா என்று தேவன்சி அதட்ட தேனு பேசாமல் ரஸ்க்கு நினைத்து சாப்பிட்டு விட்டு ஏலக்காய் டீ குடித்தாள். வயிறு நிறைந்த பிறகு ஏதோ கொஞ்சம் தெம்பு வந்த மாதிரி இருந்தது. Thanks D, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு என்று சொல்ல, வெறும் வயிறு எதையும் யோசிக்க விடாது, சின்னதை கூட பெருசாக காட்டும். இப்போ சொல்லு என்ன விஷயம் என்று கேட்க, அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி என்னோட பீரியடை பற்றி கேட்டாங்க. நான் எதுக்குமான்னு கேட்டேன். கல்யாணத்துக்கு நாள் குறிக்கத்தான் என்றார்கள். என்னம்மா இப்படி திடீர்னு சொல்கிறீங்க என்று கேட்டேன். வந்து பேசிக்கலாம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்காங்க என்றார். எனக்கு ஒன்றுமே புரியலை. ரெண்டு நாள் முன்னாடி அம்மா பெரியம்மா ஊர் பக்கம் ஏதோ ஜாதகம் பார்க்க போகிறதா சொல்லிட்டு போனார்கள். அப்புறம் இன்னைக்கு அப்பாவும் அம்மாவும் பெரியம்மா வீட்டுக்கு போகிறதா தானே நம்ம கிட்ட சொன்னாங்க. அப்புறம் எப்படி திடீர்னு கல்யாண தேதி குறிக்க முடியும்? எனக்கு ஒன்றுமே புரியலை, குழப்பமாக இருக்குது. தேனு பயப்படாத, உனக்கு அம்மா அப்பா ஒரு வருடமாக திருமணத்திற்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டு தான் இருந்தார்கள். சரியா அமையவில்லை என்ற வருத்தம் அம்மாவுக்கு இருந்தது. இப்பவும் உன் கல்யாண விஷயமா தான் போயிருப்பாங்க. திடீர்னு முடிவாகி விட்டது போல. இதற்கு ஏன் இப்படி பயப்படுற?
என்னடி இப்படி சொல்ற? முதலில் பெண் பார்க்க வரணும், பிடித்திருந்தால் தானே பிறகு நிச்சயம் வைக்கணும், அதன் பிறகுதானே கல்யாண தேதி. இங்கே இப்ப என்னடா என்றால் அப்படியே தலைகீழா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு தேவி என்றாள். தங்கையின் கைகளை பிடித்தபடி அக்காவின் கை குளிர்ந்து இருக்க மெல்ல அவள் கைப்பற்றி வருடி ஆறுதலாக, அவசரப்படாத, அம்மா அப்பா உனக்கு கெடுதலா எதையும் செய்ய மாட்டாங்க. அம்மா கூட உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்யலாம், ஆனால் அப்பா அப்படி இல்லை, எதையும் பல முறை யோசித்து செய்வார், பயப்படாதே என்றாள். பிறகும் அவள் அப்படியே இருக்க தேஷ்விகா பள்ளியில் இருந்து வந்துவிட்டாள். அவளை பார்த்த தேவன்சி, ஏய் தேஷ், நம்ம வீட்டில் டும் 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 கொட்ட போறாங்க என்றதும் ஒரு நிமிடம் யோசித்தவள், ஐ அக்காவுக்கு கல்யாணமா, ஐ ஜாலி ஜாலி என்று அவள் குதிக்க தேனு பரிதாபமாக அவளை பார்க்க, என்னக்கா ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று கேட்க, அதுவா அது அதுவா அத்தான் அக்காவை பார்க்க வரலையாம், அந்த கோபம்தான். அட ஆமால்ல, பெண் பார்க்க வரலையே ஏன் என்று கேட்க, யாராவது சொந்தக்காரங்களா இருக்கும், நாம பெரியம்மா வீட்டுக்கு போகும்போது வரும்போது பார்த்துருப்பாங்க, நல்லா தெரிஞ்ச பொண்ணு தானே என்று பெண் பார்க்க வேண்டாம், நேரடியாக கல்யாணம் என்று பேசிவிட்டார்கள் போல என்றாள். ஒருவேளை தேவா சொல்ற மாதிரி இருக்குமோ என்று நினைத்த தேனு, அப்படி என்றால் கூட நான் மாப்பிள்ளையை பார்க்கலையே, எனக்கு அவரை தெரியாதே என்று மனதிற்குள் புலம்பினாள். தேவன்ஷி தங்கையிடம் தேனுவை கண்காட்ட, அக்கா எனக்கு உன் கல்யாணத்துக்கு லெஹங்கா தான் வேணும் சொல்லிட்டேன். இந்த அம்மா அப்பா நம்ம வழக்கம் அது இல்லை, நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு பட்டு பாவாடை தான் போடணும், தாவணி கட்டணும் என்று சொன்னால் எனக்கு கெட்ட கோபம் வரும், ஆமா எப்பவே சொல்லிட்டேன் என்று அவள் தோரணையாக நின்று பேசினதைக் கண்டு தேனுவே சிரித்து விட்டாள். ஏண்டி உன் பல நாள் லெஹங்கா உன் பல நாள் கனவு லெஹங்கா வாங்கணும் என்று, அதற்கு என் கல்யாணம் உனக்கு ஒரு சாக்கு என்று கேலி செய்ய, ஆமாம் நானும் எத்தனை தடவை தான் அம்மா கிட்ட கேட்கறது, ஒவ்வொரு தடவையும் ஏதாவது காரணம் சொல்லி வாங்கி தரலை, கேட்டால் இடுப்பு தெரியுமா, அதெல்லாம் வடக்கே தான், அப்படி நம்ம ஊரில் இடுப்பு தெரியாமல் லெஹங்கா இருக்குது இப்பெல்லாம், உன் அம்மா கிட்ட சொல்லி எனக்கு வாங்கி தர சொல்லு என்றாள். அது சரி, அவங்க என்னம்மா, அப்போ உன்னம்மா யாரு? அதுவா நறுமுகை நாகராஜன் தான் என்று சொல்ல சட்டென தேனு சிரித்து விட்டாள். அக்கா சிரிக்காதே, நிஜமாவே சொல்கிறேன், இப்போ நீ தான் என் நீ தான் கல்யாண பொண்ணு, நீ என்ன கேட்டாலும் அம்மா வாங்கி தருவாங்க, நீ எது வேணும் என்றாலும் கேட்டு வாங்கிக்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு லெஹங்கா நீ கேட்டால்தான் கிடைக்கும் சரியா என்று இப்போதே அக்காவிடம் அடி போட்டு விட்டாள். சந்து இடைத்தால் போதுமே, சிந்து பாடி விடுவாயே என்று தேவன்ஷி தன் தங்கையை கேலி செய்தாள். ஹலோ, நீ மட்டும் என்ன இப்பவே மனசுக்குள்ள என்ன கேட்கலாம் என்று பிளான் போட்டு வச்சிருப்பியே என்று இவளும் வம்படித்தாள். பிறகு தேனு வீட்டு வேலை வேலைகளை பார்க்க தங்கைகள் படிக்க போய்விட்டார்கள். இரவு எட்டு மணிக்கு அம்மா அப்பா வரவும் உடை மாற்றி அவர்கள் வரவும் முதலில் சாப்பிட வாங்க, எனக்கு பசிக்குது என்றாள் தேஷ்வி. சரி சரி வா என்று அனைவரும் அமர்ந்து சாப்பிட்ட பிறகு நறுமுகை சமையலறை வேலைகளை முடித்துவிட்டு வர நாகராஜன் கடையாளை கூப்பிட்டு அன்றைய வரவு செலவு பற்றி தன் போனிற்கு அனுப்ப சொன்னார். இன்றைய காலகட்டத்தில் சின்ன கடையா இருந்தாலும் சரி பெரிய கடையா இருந்தாலும் சரி, கார்டு சிஸ்டம் வந்த பின் எல்லாமே ஆன்லைன் தான். நாகராஜனின் கடை ஓரளவு பெரிய கடைதான். இரண்டு ஆட்கள் வேலை செய்கிறார்கள். நாகராஜன் சரக்கு வந்தால் இறக்குவது முதல் பில் போடுவது வரை அத்தனை வேலைகளையும் அவரே செய்வார். இதை வேலையால் தான் செய்யணும் என்று நினைக்க மாட்டார். அவரே முதலாளி, அவரே தொழிலாளி. கணக்கு வழக்கு எல்லாம் கம்ப்யூட்டர் மூலம்தான். எனவே போனிலேயே வரவு செலவை பார்த்து விடுவார். எப்போதும் எவரையும் முழுதாக நம்ப மாட்டார், நம்பாமலும் இருக்க மாட்டார். போனில் பேசியவர், நம்ம தேனுவிற்கு நம்ம தேனுவிற்கு வர்ற பதினேழாம் தேதி கல்யாண நாள் குறிச்சிருக்கு. ரொம் நாள் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் நீங்கள் தான் பொறுப்பாக கடையை பார்த்துக்கணும். சரக்கு என்னென்ன வேணும் என்று எனக்கு லிஸ்ட் அனுப்பி விடுங்க, நான் ஆர்டர் போட்டு விடுறேன் என்று மேலும் சில விஷயங்களை பேசிவிட்டு வைத்தார். திரும்பி மனைவியையும் மகளையும் பார்க்க அவரைத்தான் பார்த்தார்கள். அதுவும் பெரிய மகளின் பார்வையை கண்டவர் மெல்ல வந்து தன் மகளின் தலை கோதி, என்னம்மா ஏன் அப்படி பார்க்குற? அப்பா உன்கிட்ட கேட்காம கல்யாணம் பேசி முடிச்சிட்டேன்னு கோபமா? அவள் அப்போதும் அமைதியாக இருக்க, உங்க மக என்னைக்கு வாயை திறந்து பளிச்சுன்னு பேசியிருக்கா என்று நொடித்தார் நறுமுகை. அப்பா நீங்கள் சொல்கிறது தான் சரி. அக்காவுக்கு மாப்பிள்ளை எப்படி இருப்பார்னு கூட தெரியாது. நீங்கள் எங்களுக்கு நல்லது தான் செய்வீங்க. ஆனால் உங்கள் பார்வை வேற, எங்கள் பார்வை வேற. உங்களுக்கு ஐம்பது வயசு, அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பார்வை இருக்கும். எங்களுக்கு இருபது வயசு, எங்கள் பார்வை வேறையா இருக்கும். பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து கொள்ளாமல் எப்படிப்பா திருமண தேதி குறிப்பீங்க என்று தேவன்ஷி தந்தையிடம் கேட்க, நாங்கள் மாப்பிள்ளையை பார்த்துட்டோம், கண்டிப்பாக தேனுவிற்கு பிடிக்கும் என்ற நம்பிக்கை இருந்ததால் தான் பேசி முடித்தோம். மாப்பிள்ளையும் தேனுவை பார்க்காம தானே ஒத்துக்கொண்டு இருக்கிறார். இவ்வளவிற்கும் மாப்பிள்ளையை நாங்கள் ஃபோட்டோவில் தான் பார்த்தோம். ஆனால் தேனுவை அவங்க வீட்டில் யாரும் பார்த்தது கூட இல்லை. மாப்பிள்ளையின் அப்பா பெரிய மாப்பிள்ளையின் அப்பா பெரியய்யா தான் ஃபோட்டோவை ஃபோட்டோவில் பார்த்திருக்கார். அது எப்படி, நாம தான் ஃபோட்டோவை யாருக்கும் கொடுக்கலையே என்று தேவன்ஷி கேட்க, மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் மகாராணியாக வரப்போறவளை பற்றி அவங்க விசாரிக்க மாட்டாங்களா? அதெல்லாம் நம்ம குடும்பத்தை பற்றின அத்தனை விஷயமும் ஏன் ஃபோட்டோ கூட நாங்கள் போகும் முன்னே அவங்களுக்கு தெரியும் என்றார் நாகராஜன். என்னப்பா ரொம்ப பெருசாக சாம்ராஜ்யம் அது இதுன்னு பில்டப் கொடுக்குறீங்க என்று தேவன்சி சொல்ல, குரு பட்டு மாளிகை சஸ்திக் ட்ரஸ்ட், சஸ்திக் குழந்தைகள் காப்பகம், முதியோர் இல்லம், இப்படி எதையாவது கூகுளில் போய் தேடி பாருங்க என்று சொல்ல தேவன்ஷி தன் போனை எடுத்து தேட தேனுவும் சேர்ந்து கொள்ள குரு பட்டு மாளிகை அவர்கள் கேள்விப்பட்டதுதான். கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேலாக மதுரையில் உள்ள மாபெரும் பட்டு மாளிகை ஐந்து தளங்களில் செயல்படுகிறது. இப்படி அந்த அந்த ட்ரஸ்ட்டு பற்றியும் அவர்கள் செய்த நல்ல விஷயங்கள் பற்றியும் மற்ற தொழில்கள் பற்றியும் போட்டிருந்தது. என்னப்பா அது, என்னால் நம்ப கூட முடியலை என்றாள் தேவன்ஷி. உண்மைதாம்மா, என்னாலும் இதை நம்பத்தான் முடியலை. ஏன்னா அவர்கள் மலை நாம மடு. அவர்கிட்ட நான் நேரடியாகவே கேட்டேன். அதற்கு அந்த ஐயாவும் நேரடியாக பதில் சொல்லிவிட்டார். உங்கள் நேரடியாக பதில் சொல்லிவிட்டார். உலக அழகிய என் மகனை கட்டிக்க கேட்டாலும் ஜாதக பொருத்தம் இல்லைன்னா நான் முடியாதுன்னு சொல்லிவிடுவேன். எனக்கு பணம், வசதி, அந்தஸ்து எல்லாமே இருக்கு. வர்ற மருமகள் என் வீட்டுக்கு மகாலட்சுமியாக வரணும், அது போதும். என் மகனுக்கு நான்கு வருடமாக ரொம்ப தீவிரமாக பெண் தேடினோம். பெரும் பணக்காரர்கள் தேடி வந்தார்கள். ஆனால் ஜாதக பொரு ஜாதகம் பொருந்தலை. உங்கள் பெண்ணின் ஜாதகம்தான் பொருத்தமாக இருக்கு. நல்ல ஜாதகம். அதை பார்த்து தான் நான் உங்கள் பெண்ணை என் வீட்டு மருமகளாக ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொண்டேன் என்றார். ஏன், அவர் குடும்பத்தில் மாப்பிள்ளைக்கு மூன்று முறை பெண்கள் இருக்கிறார்கள். ஜாதகம் பொருந்தலை, அதனால்தான் வெளியே பெண் தேடி இருக்கிறார்கள். நம்மளை மாதிரி தான் அவங்களும். மாப்பிள்ளை அம்மா அப்பா மட்டும்தான் வந்தார்கள். அவங்களுடைய கெஸ்ட் ஹவுஸில் தான் பேசி முடித்தோம். நமக்காவது உன் பெரியம்மா பெரியப்பா கூட இருந்தாங்க. ரெண் அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். இனிதான் மற்ற சொந்தங்களுக்கு சொல்லணுமாம் என்றார். அப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க மிகப்பெரிய இடம்தான். பணத்தால் என்பதை விட அவங்க நல்ல மனதால். இத்தனை நல்லது செய்யணும் என்றால் அதற்கு எத்தனை பெரிய மனது வேண்டும். ரொம்ப நல்ல சம்பந்தம் என்றாள் தேவன்சி. ஏண்டி நீ அடி கட்டிக்க போற? ம், அக்கா வேண்டாம்னு சொன்னா நான் கட்டிக்கிறேன் என்றாள் தேஸ்வி. ஏய் அருந்த பாலு, வாய மூடு, பேச்சப்பாரு. இன்னும் பத்தாவது கூட பாஸ் பண்ணலை, அதுக்குள்ளே கல்யாணமா? வாயை கிழிச்சிருவேன் கிழிச்சு. என்ன பேசுகிறோம் எப்படி பேசுகிறோம் எல்லாம் தெரியணும். சும்மா வாய் இருக்குன்னு பேசக்கூடாது என்று நறுமுகை சின்ன மகளை ஒரு பிடி பிடித்து விட்டார். இனி தேஸ்வி வாயை திறப்பாளா? தன் இரு கையால் வாயை பொத்தி கொள்ள நாகராஜன் கூட மகளின் சேட்டையில் சிரித்து விட்டார்.